இனிய விழாவிற்கு வருகை தந்து மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து இறுதியாக வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர், கழக தலைவர், எங்களது அன்பிற்கினிய தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் அறநிலையத்துறை அமைச்சருமான அன்பிற்கினிய சேகர்பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மணமக்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிகவும் விருப்பப்பட்டு ஒரு இடத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று சொன்னால் நம்முடைய கொளத்தூர் தொகுதியிலே இருந்தால் அது எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும் என்ற அளவிலே மிக சிறப்பாக இந்த தொகுதியை சிறப்பானதாக ஆக்கியிருக்கிறார் முதல்வர் அவர்கள். பொதுவாக நகராட்சியிலே மாநகராட்சியை பொறுத்தவரை என்ன அடிப்படை தேவைகள் என்று சொன்னால், நடக்க பாதை சரியாக இருக்க வேண்டும், பார்க்க வெளிச்சம் சரியாக இருக்க வேண்டும், கழிவறை வசதி சரியாக இருக்க வேண்டும், குடிநீர் சரியாக கொண்டு வந்து தர வேண்டும். எல்லாம் முடிந்த பிறகு பள்ளிக்கு செல்கின்ற மாணவர் மாணவிகளுக்கு பள்ளி கட்டிடங்கள் சரியாக இருக்க வேண்டும். பள்ளி கட்டிடங்கள் சரியாக போகின்ற போது தேவையான மருத்துவ வசதிகள் கொண்டு வந்து தர வேண்டும். அனைத்தையுமே ஒரு சேர உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் தகு. இங்கே மணமக்களை மிகவும் அது வாழ்க்கையிலே மிக சிறப்பான ஒரு நாளாக அது மாண்புமிகு தமிழக தலைவர் அவர்கள் கையிலே மங்கள நான் எடுத்து கொடுத்து இந்த திருமணம் நடத்துகிற மணமக்கள் மிகவும் அது அதிர்ஷ்ட அதிர்ஷ்டசாலிகள். அந்த அளவிற்கு இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், எத்தனையோ பேர் வசதி படைத்தவர்கள் எல்லாம் எங்கள் திருமணத்திற்கு வாருங்கள் என்று சொல்வதை, அது கேட்பதை அல்லது கேட்டுக்கொள்ளப்படுவதை, ஆனால் தலைவர் அவர்கள் இதுபோல் இருக்கின்ற ஏழை எளியவர்கள் நடுத்தர மக்கள் திருமண விழாவிலே கலந்து கொள்வதில் தான் மிக மகிழ்ச்சி அடைகிறார்கள். சென்னை மாநகராட்சியை பொறுத்தளவு தேவையான அத்தனை திட்டங்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். மேயராக இருந்திருக்கிறார், இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிறார், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. நாங்கள்லாம் சட்டமன்ற தொகுதியில் தான் இருக்கிற ஒரு தொகுதி எங்களுக்கு இருக்கிறது. வெற்றி அவர் தான் தந்து வெற்றி பெற வைத்திருக்கிறார். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் சிறப்பாக செயல்படுகிற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
கலைஞர் அவர்களோடு காரில் பயணம் செல்கிற போது எங்களை பார்த்து சொல்வார், உன் தொகுதிக்கு நீ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை செல்வ அப்படின்னு கேட்பார். ஏன்னா கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். பின்னால் இருக்கிறவங்க நான் ஒரு ஆள் தான் தினம் என் தொகுதிக்கு வருவேன், காலையிலையும் மாலையிலையும் தொகுதிக்கு வரேன்னு சொல்லுவார். அது மாதிரி தலைவருடைய மகன், தலைவருடைய வாரிசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள், அவர் இந்த தொகுதியிலே அவர் செயலாற்றுவதை பார்த்து எங்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்து விட்டது. தலைவர் அவர்களே இந்த அளவிற்கு செய்கிறார் என்று சொன்னால் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு உத்வேகம் தருகின்ற ஒரு முதலமைச்சராக, இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, இன்னும் சொல்ல போனால் சாலையிலே நடந்து ஒவ்வொருவருடைய கையையும் பிடித்து, மாணவ மாணவிகளுடைய கையை பிடித்து அவர் அன்பு தெரிவிக்கின்ற அந்த நிகழ்ச்சி என்பது இங்கு இருக்கிறது. இந்த கொளத்தூர் தொகுதியை பொறுத்தளவு மாநகராட்சி பள்ளிகளாக இருந்தாலும், அரசு பள்ளிகளாக இருந்தாலும், மாநகராட்சி மருத்துவமனையாக இருந்தாலும், அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் எடுத்து காட்டுகின்ற ஒரு இடமாக இந்த கொளத்தூர் தொகுதி இருக்கிறது. இந்த இடையிலே இந்த திருமண மண்டபத்தை திறந்து வைத்து மங்கள நாணம் எடுத்து தந்து திருமண விழாவை நிறைவேற்ற வைத்திருக்கின்ற முதல்வர் அவர்களுக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் தகும். எனவே முதலமைச்சர் வாழ்க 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 என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.